வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறாங்க. ராசியில் சுக்கிரன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசி அதிபதி ராசியிலிருந்து ஆட்சி நிலையில் செயல்பட்டு வருவாங்க. அதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது ஒரு சாதகமான மாதமாகவே அமைஞ்சிருக்கு. கடந்த சில மாதங்களாகவே சிம்ம ராசிக்காரர்கள் தேவையான விஷயங்களாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அலைச்சல்கள், விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை தவிர்க்க முடியாததாக இருந்து வந்திருக்கும். ஆனாலும் அது தேவைப்படக்கூடிய விஷயங்கள் செஞ்சுதான் ஆகணுங்கிற கட்டாயங்கள் இருந்திருக்கும், சம்பிரதாயங்கள் இருந்திருக்கும். இந்த மாதிரி தவிர்க்கவே முடியாத சில விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களை பார்த்து வந்திருப்பீங்க. இந்த மாதம் அது போன்ற நிலைகள் தான் விடுபட்டு உங்களுடைய விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் அதிகமாவதை பார்க்க முடியும். விரயங்களே ஏற்பட்டாலும் கூட அது சுப விரயங்களாக பார்த்து வருவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள், காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க. அதற்குண்டான செலவுகளை செய்து வருவீங்க. நிறைய பேருக்கு இந்த மாதம் ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன்பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிம்மராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ரொம்பவுமே சுறுசுறுப்போட பரபரப்போட காணப்படுவீங்க. எல்லா விஷயங்கள், காரியங்களும் உங்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது மற்றவர்கள் ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பெண்டிங் போட்டிருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சத்து சட்டுன்னு முடிச்சுட்டு வருவீங்க. அதே போல் காரிய தடைகள் அப்படிங்கிற இந்த மாதம் முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. எடுத்த காரியங்களை திட்டமிட்டபடி செயல்படுத்தி காட்டி ஆரம்பிப்பீங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய முயற்சிகளில் உங்களுடைய ஈடுபாடுகள் சாதகமாக இருக்கும். சிலருக்கு இந்த பழைய வரவுகள், வரா கடன்கள், பழைய பாக்கிகள் போன்ற விஷயங்கள்லாம் மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் இந்த பொருள் வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். பட் அதே நேரம் இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுப்பதாலும் சரி, வாங்குவதாலும் சரி, இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதே நல்லது. ஏன்னா ஒரு பக்கம் சிம்மராசிக்கு கண்டகச்சனி அப்படிங்கிறது அதுவும் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பொருள் வரவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சாதகமாக இருந்தாலும் கூட இந்த தேவையில்லாத கடன் சுமைகள், மற்றவங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கறது அல்லது மற்றவர்களை நம்பி பொருட்கள் ரீதியாக ஒப்படைப்பது அல்லது செலவு பண்ணுவது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே நேரம் என்னதான் சிம்மராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனத்தையும் கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக எக்ஸாஜுரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பிடிவாதம் அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் காரியங்கள்லாம் செஞ்சதுக்கப்புறம் எப்படி செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு ரியலைஸ் பண்ண வைக்கும். அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவதையும் அவசரப்படுவதையும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. மற்றபடி எல்லா விஷயங்களுமே சிறப்பாகவே இருக்கும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு சமீப காலமாகவே இந்த தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக கொஞ்சம் சறுக்கல்கள் அப்படிங்கிற இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கை கொடுத்து காப்பாற்றுற மாதிரி தெரியலாம். ஆனால் மீண்டும் பார்த்திங்கன்னா பழைய நிலைமைக்கு போயிடும். ஸோ இப்படியே ஒரு ஏற்ற இறக்கங்களையே தொடர்ந்து தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக பார்த்துட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் நிறைய முன்னேற்றங்களை, தேவைகள் பூர்த்தி ஆவதையும் பார்க்க முடியும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை ரொம்பவுமே சாதகமான நிலைகள் வேலை செய்யும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். இந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கான முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை இந்த மாதம் பார்க்க முடியும். சிலர்லாம் பார்ட் டைம் ஜாபு கூட ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் கூட இந்த மாதம் ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். அண்ட் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யுது. இப்போது சமீப காலமாக கொஞ்சம் ஒரு மாதிரியான பதற்றத்தோடும் டென்ஷனோடும் இருந்து வந்திருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நிலைகளை கொடுத்து வந்திருக்கும். பட் இந்த மாதம் சிம்மராசி மாணவர்களுக்கு அனைத்து விஷயங்களுமே ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யுது. அவங்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த அந்த தேவையில்லாத பதற்றங்கள், சங்கடங்கள் போன்ற விஷயங்கள்லாம் குறைந்து அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இப்போ மாணவர்களுக்கு அனைத்து வகையிலுமே இது ஒரு சாதகமான தன்மைகளை கொடுத்து வருது. சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதுனீங்க அப்படின்னாலும் கூட அதுவும் ஒரு சாதகமான ரிசல்ட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இருந்தபோதிலும் குடும்ப உறவுகள் வகையில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெற்று வருவீங்க. குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல விதங்கள்லேயே இருக்குது. அதே போல் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதே போல் இந்த மாதம் பெற்றோர்களுடைய விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ உங்களுடைய பெற்றோர்களுக்கான தேவைகளை, கடமைகளை நிறைவேற்றி வருவீங்க. ஸோ ஒரு ஆளாக மாதம் முழுவதுமே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்புகள் தான் இருக்குது. தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய அவசரத்தையும் பிடிவாதத்தையும் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.